ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கடலக்காட்டில் தக்காளி பிடுங்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது ரொம்ப நேரமாக என்னை உற்று நோக்கிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் போட்டு போயிடலாம். ஸ்நாக்ஸ் இதுதான் எங்கள் மம்மி ஆல்ரெடி எடுத்து போட்டு போயிருக்காங்க. ஏ ரொம்ப பசிக்குதா? சரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டான். ஸோ இங்கே ஒன்று, இந்த அங்கே ஒன்று இவங்களுக்கு போடுவாங்க, வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு போட்டு போடுறதுக்குலாம் உனக்கு என்ன அவசரம்? ஸோ இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட்டாச்சு. வாங்க நம்ம கடலக்காட்டில் தக்காளி போடுங்களாம். ஸோ இதுதான் கடலக்காடு. ஸோ கடலையும் வந்து முத்திடுச்சு. இதில் களை வெட்டும் போது வந்து எங்கள் அம்மா நிறையா தக்காளி செடியை வந்து விட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் இன்றைக்கி வந்து தக்காளி பிடுங்க போகிறோம். ஸோ இதில் வந்து காய் இருக்குது, பிடுங்கிக்கலாம். இது வந்து சுக்கிடி தக்காளின்னு சொல்லுவாங்க. இதில் நீர் தான் அதிகமாக இருக்கும். இது இந்த ஸ்டேஜில் பிடுங்கலைன்னா குருவியெல்லாம் சாப்பிட்ருங்க. நிறைய காய் இருக்குது. அதுக்குள்ளே அதை களைச்செடி பிடுங்கிருவோம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இது அடுத்து இன்னொரு செடி. நான் சொன்னேன்ல குருவி சாப்பிட்ரும், நீங்கள் பார்த்தீங்களா? சாப்பிட்டு வச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி தக்காளி டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் தண்ணி தான் அதிகமாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஒன்று இருக்குது, அங்கங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், பழம். இந்த செடியில் வெறும் காயாக தான் இருக்குது. இதுலேயும் காய் தான் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு பழம் மட்டும் இருக்குது. சூப்பர்ல. இதுதான் சொன்னேன், கடலக்காட்டில் தக்காளி.
மாமரம் இப்போ தான் வந்து பிஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுக்கு. ஸோ இது பெருசான பிறகு காட்டுறேன். இங்கே பாருங்களே, இது சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பராக இருக்கும். இது ஒரு காய். வெயிட் பண்ணுங்கள். இந்த இது இது மாதிரி தான் இருக்கும். இது சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது ஒரு சுக்குட்டி காயோட சேர்ந்தது தான். இப்போ நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா? ஃபைனலாக இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. நல்லா இவ்வளோ பிடுங்கிருக்கோம் பாருங்கள். ஸோ நம்ம வந்து கடலக்காட்டுக்கு வந்துட்டு கடல பிடுங்காம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ முத்துதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி நம்மளாம் பிடுங்கி சாப்பிட்ற வர்க்கத்தை சேர்ந்தவங்க. இங்கே பார்த்தீங்களா? வாங்க கடல சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.